அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
மன்னர் ஹாரூன் ரஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹ் அவர்கள் அவர்களது மரண படுக்கையில் படுத்து கிடந்தவாறே அருகிலிருந்த சகாக்களை பார்த்துச் சொல்கிறார்கள், என்னை அடக்கம் செய்யப்படவிருக்கும் மண்ணறையை இப்பொழுதே தூக்கிச் சென்று எனக்கு காட்டுங்கள். சுமந்து செல்லப்பட்டு மன்னருக்கு அவர் அடக்கம் செய்யப்படவிருக்கும் மண்ணறை காட்டப்படுகிறது. அந்த மண்ணறையை பார்த்து அழுது கொண்டே சொல்கிறார்கள், மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய சொத்து செல்வங்கள் இங்கே எனக்கு பயனளிக்கப் போவதில்லை. அஹலக அன்னி சுல்தானியா, இன்று உங்களின் தலைவராக இருக்கும் நான் இந்த மண்ணறையில் அரசராக மதிக்கப்பட போவதில்லை. என்னுடைய ஆட்சி அதிகாரங்கள் எதுவுமே இங்கே எந்த ஒரு பயனையும் எனக்கு தந்துவிடப் போவதில்லை என்று சொல்லிவிட்டு வானின் பக்கம் தலையை உயர்த்தி சொல்கிறார்கள், இப்போது இருளாக இருப்பது இன்னும் சில நேரத்தில் விடிந்துதான் ஆகும் என்பது எப்படி நிச்சயமோ அப்படி இப்பொழுது உயிரோடு நடமாடிக் கொண்டிருக்கும் எம் வாழ்வு ஒரு நாள் முடிந்துதான் ஆகும் என்பதும் நிச்சயமே. மறுக்கவோ மறக்கவோ முடியாத ஒரு வாழ்வு எம்மை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. எறும்பு கடிப்பதை கூட விரும்பாத நாம், நுளம்பு கடிப்பதை கூட அனுமதிக்காத நாம், இதே உடம்பை ஒரு நாள் புழுக்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்க தடுக்க முடியாமல் படுத்து கிடக்கும் நாள் வரும். அதுதான் கபருடைய வாழ்க்கை. மா ரஅய்து மன்தரன் கத் இல்லா வல் கப்ரு அஃலஉ மின்ஹ். உலகிலே பல காட்சிகளை நான் பார்த்திருக்கிறேன், ஆனால் இந்த கபருடைய கொடூரமான காட்சியை போன்று நான் பார்த்ததில்லை என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒருமுறை ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு அதே இடத்திலேயே நின்றிருக்கிறார்கள். உமக்கு சொந்தமில்லாத இந்த ஜனாசாவின் மண்ணறையின் அருகில் மிக நீண்ட நேரமாக எதற்காக காத்திருக்கிறீர்கள் என அருகிருந்தவர்கள் காரணம் கேட்டதற்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அருகிருந்தவர்களை பார்த்து சொல்கிறார்கள், இந்த மண்ணறை என்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறது. என்னை பார்த்து இந்த மண்ணறை என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறது தெரியுமா? ஹர்ரக்துல் அக்ஃபான், கஃன்களை கிழித்தெறிகிறேன். மஸ்ஸக்துல் அபுதான், உடல்களை துண்டாக்கி விடுகிறேன். மஸ்ஸஸ்துத்தம், இரத்தங்களை உறிஞ்சி குடிக்கிறேன். அக்கல்துல் லஹம், மாமிசங்களை சாப்பிட்டு விடுகிறேன். உடல்களை பகுதி பகுதியாக, முழங்கால்களை, முழங்கைகளை, கழுத்து முள்ளை, இடுப்பு முள்ளை, கரண்டை கால்களை பகுதி பகுதியாக பிரித்து விடுகிறேன். தொடர்ந்து சொல்கிறார்கள், இவ்வுலக வாழ்க்கை இருக்கிறதே யாருக்குமே நிரந்தர சுகத்தை கொடுத்துவிடப் போவதில்லை.
மண்மேலே உள்ள கண்ணியவான்கள் மண்ணறையிலே கேவலப்படுத்தப்படுகிறார்கள். இங்குள்ள செல்வந்தர்கள் மண்ணறையிலே ஏழைகளாக புலம்பித் துடிக்கிறார்கள். இங்குள்ள வாலிபர்கள் மண்ணறையிலே வயோதிபர்களாக காட்சியளிக்கிறார்கள். இங்கே உயிரோடு நடமாடிக்கொண்டிருப்பவர்கள் மண்ணறையிலே பிணங்களாக படுத்து கிடக்கிறார்கள். இவ்வுலகின் அற்ப அலங்காரங்கள் எதுவுமே எங்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். பெரும் பெரும் வல்லரசுகளை கட்டி ஆண்டார்களே மன்னர்கள், அவர்கள் இப்பொழுது எங்கே? அணைகளை கட்டி ஆறுகளை வெட்டி ஓடவிட்டார்களே ஜாம்பவான்கள், அவர்கள் இப்பொழுது எங்கே? பெரும் பெரும் மரங்கள் கிளை விட்டு வளர்ந்து நிழலிட்டு நிமிர்ந்து நிற்கிறதே, மரங்களை நட்டி வைத்தவர்கள் எங்கே? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் அறுபத்தி மூன்று வருடங்கள் மட்டுமே இந்த மண்ணுலகில் வாழ்ந்துவிட்டு மரணித்தார்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் இன்று வரை எங்கே? ஆரம்ப மனிதராக படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன் மரணித்து விட்டார்களே, அவர்கள் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கைதான் இந்த கபருடைய வாழ்க்கை. இந்த உலகிலே மனிதர்களாகவோ ஜின்களாகவோ படைக்கப்பட்டு மரணித்துக் கொண்டிருக்கும் யாருமே இந்த கபருடைய வாழ்க்கையை கடக்காமல் சொர்க்கமோ நரகமோ சென்றுவிடப் போவதில்லை. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், மண்ணறைகள் தினம் தினமும் எங்களை பார்த்து கேட்டுக் கொண்டிருக்கிறது. மா அஅதத்தலி, எனக்குள்ளே வாழப்போகும் உனது தனிமை வாழ்விற்காக இதுவரை எதனை உனக்காக சேமித்து முற்படுத்தி வைத்திருக்கிறாய்? அன பைத்துல் வஹ்தா, நான் தனிமையின் வீடாவேன், எனது தனிமையை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஃபஜ்அல் லக முஅனிசன், உனக்கு துணையாக ஒருவரை அழைத்து வா. கிராஅத்துல் குர்ஆனில் கரீம், அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொண்டே இரு, உனது தனிமைக்கு துணை வர குர்ஆனால் மட்டுமே முடியும். அன பைத்துல் துல்மா, நான் இருள் நிறைந்த வீடாவே, எனதிருளை வெளிச்சமடைய செய்ய வேண்டுமா? ஃபனவ்விர்னி பிஸலாத்தில் லைல், நீ இரவிலே தனிமையிலே எழுந்து தொழுகின்ற தஹஜ்ஜுடைய தொழுகையுடன் வா, அதனால் மட்டுமே எனதிருளை நீக்கி ஒளியேற்றிடச் செய்ய முடியும். அன பைத்து துராப், நான் மண் நிறைந்த வீடாவே, என் மீது உன்னால் உறங்கிட முடியாது. ஃபஹ்மிலில் ஃபிராஷ், விரிப்பை கொண்டு வா. என் மீது உறங்கிட விரிப்பாக வந்திட தகுந்தது எது தெரியுமா? அல் அமலு ஸாலிஹ், நற்செயல்களை கொண்டு வந்தால் மாத்திரமே உன்னால் என் மீது உறங்கிட முடியும். அன பைத்துல் அஃபாஇ, நான் பாம்புகளின் வீடாவே, பாம்புகளை விரட்டி அடிக்கின்ற ஆயுதங்களை கொண்டு வா. இறைவனை நினைத்து நீ செய்கின்ற திக்ர், இறை சிந்தனை இருக்கிறதே, அதனால் மட்டுமே அந்த கொடிய பாம்புகளை விரட்டி அடிக்கும் ஆயுதங்களாக மாற முடியும். அன பைத்து நான் கேள்வி கணக்கின் வீடாவே. அகோர தோற்றத்துடன் வரும் முன்கர் நக்கீர் அலைஹிமஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உனக்கு முன்னால் தோன்றி விசாரணை நடாத்த காத்திருக்கிறார்கள். கலிமத்து ஷஹாதா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக மொழிந்து வா. இறை கட்டளைகளை மதித்து வாழ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியலை பின்பற்றி நட. அதுவே அவர்களின் கேள்விகளுக்கான பதிலாக மாறும். எனது வீடு இருக்கிறதே அபுக்க சாலிஹ், நல்லவர்களையும் அள வைத்துவிடும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மண்ணறைகளை கண்டால் தாடி நனைந்து விடும் அளவு தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருப்பார்கள். அவர்களை பார்த்து கேட்கப்படும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் இருப்பீர்கள், சொர்க்கத்தை பற்றி பேசப்படும், நரகத்தை பற்றி பேசப்படும். அப்பொழுது வராத அழுகை இந்த மண்ணறைகளை பார்த்தால் மாத்திரம் எதற்காக வருகிறது? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டவர்களை பார்த்து பதில் சொன்னார்கள், அவ்வளு மனாசில் அல் ஆஹிரா, ஆஹிரத்துடைய முதலாவது இடம் இதுதான். இங்கே தப்பிவிட்டால் வேறு எங்கிலும் இலகுவாக தப்பிவிட முடியும். இந்த கபரில் மாட்டிக்கொண்டால் அடுத்தடுத்து வருகின்ற அனைத்து இடங்களிலும் மாட்டிக்கொண்டுதான் ஆக வேண்டும். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நான் மரணித்துவிட்டு என்னை அடக்கம் செய்துவிட்ட மூன்றாவது நாள் எனது மண்ணறையை தோண்டி பார்த்தால் எனது கன்னங்கள் வீங்கியிருக்கும், உதடுகள் தடித்திருக்கும், பற்கள் உறுதியை இழந்து கலண்டு விழுந்திருக்கும், எனது வாய் திறந்திருக்கும், வயிற்று பகுதி ஊதி நெஞ்சு பகுதி உயர்ந்திருக்கும், எனது மூக்கு வாய் காதுகளில் புழு பூச்சுக்கள் வெளிவந்து கொண்டிருக்கும். அன்றைய நாள் அரசரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உமக்கு வராது. உமர் இப்னு அப்துல் அசீஸை பார்க்கின்றேன் என்ற சிந்தனை கூட உமக்கு வராது. கபரிலே நாங்கள் அடக்கம் செய்யப்பட்டுவிட்ட முதலாவது இரவிலேயே எங்களுடைய வயிற்று பகுதியும் மறைவிடப் பகுதியும் பழுதடைய தொடங்கிவிடுகிறது. அன்றைய நாளே எங்களுடைய உடல் பகுதி பச்சை நிறமாக மாறிவிடுகிறது. எமது மண்ணறையின் இரண்டாம் நாள் எமது வயிற்றின் உள்ளே இருக்கும் குடல்கள் ஈரல் பகுதிகள் அழுகிவிடத் தொடங்கிவிடுகின்றன. மூன்றாவது நாளிலேயே எமது அங்க அவயங்களிலிருந்து துர்நாற்றம் வீச ஆரம்பித்து விடுகின்றன. அதே மூன்றாவது நாளில் உறுதியை இழந்துவிட்ட நகங்கள் எல்லாம் கலண்டு விழத் தொடங்கி விடுகின்றன. எமது மண்ணறை வாழ்வின் நான்காவது நாள் எமது உடல் பகுதிகள் இலகுவடைந்து பகுதி பகுதியாக கலண்டு வரத் தொடங்கிவிடுகின்றன. ஐந்தாவது நாள் எமது மூளை கரைந்து தண்ணீராக ஓடிவிடுகிறது. ஆறாவது நாளில் எமது உடல் ஊதி வயிறு வெடித்து விடுகிறது. ஏழாவது நாளில் முகம் வீக்கமடைந்து கண்கள் வெளியேறி நாவு நீண்டு விடுகிறது.
எத்தனை ஆட்டங்கள், எத்தனை அலங்காரங்கள், எத்தனை போட்டிகள், எத்தனை பொறாமைகள், எவ்வளவோ பெருமை பேச்சுக்கள். அடக்கம் செய்யப்பட்டு விட்ட இரண்டு வாரங்களுக்குள்ளேயே உடலை விட்டு ரோமங்கள் எல்லாம் விலகி கரைந்து கலண்டு விடுகிறது. அதே நாளில் எமது உடலிலிருந்து வெளியேறி வருகின்ற வாடை இருக்கிறதே, அதனை மனிதர்கள் நுகராவிட்டாலும் அதனை நுகரும் சக்தி கொடுக்கப்பட்டுள்ள நீல நிறத்திலான ஈக்கள் ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து அந்த மண்ணறையை நோக்கி அந்த உடலை தேடி வருகின்றன. இன்னும் எத்தனை வருடங்களுக்கு பின்னால் தௌபா செய்து கொள்ளலாம் என்ற சிந்தனையில் இருக்கிறோம். இன்னும் யாருடைய மரணத்திற்கு பின்னால் நாங்கள் திருந்திக் கொள்ளலாம் என்ற சிந்தனையோடு காத்திருக்கிறோம். காலையில் மரணித்தவர் மாலையாவதற்கு முன் கபரிலே, மாலையில் மரணித்தவர் இரவாவதற்கு முன் கபரிலே, இரவிலே மரணித்தவர் விடிந்து விடுவதற்குள் கபரிலே. எமது இதய துடிப்பும் இறுதி மூச்சும் நிறுத்தப்பட்டுவிட்ட அடுத்த இரண்டு மூன்று மணி நேரங்களுக்குள் எம்மை அடக்கம் செய்துவிட்டு வருவதுதான் அடுத்தவர்களின் சிந்தனைகளாகவும் செயற்பாடுகளாகவும் இருக்கப் போகிறது. இன்றைய நாள் நான் மரணித்தால் இதுவரை தொழுது வந்த தொழுகைகள் என்னை கரை சேர்க்குமா? இன்றைய நாள் நான் மரணித்தால் இதுவரை ஓதி வந்த குர்ஆன்கள் எனக்கு துணை வருமா? இன்றைய நாள் நான் மரணித்தால் கபரிலே காத்து கிடக்கின்ற விஷஜந்துக்களை விட்டும் என்னால் என்னை பாதுகாத்துக் கொள்ள முடியுமா? பெற்றோர்கள் உயிரோடு இருக்க குழந்தைகள் மரணித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கவில்லையா? நோயோடு நடமாடிக்கொண்டிருக்கும் தந்தையின் தந்தை உயிரோடு இருக்க முழுச்சுகத்தோடு உலாவிக் கொண்டிருந்த பேர குழந்தை மரணித்திருப்பதை நாம் பார்க்கவில்லையா? நாளை எமக்கு முன்னால் மலக்குல் மௌத் வந்து நின்றுவிட்டால் இது நாள் வரை செய்து கொண்டிருந்த பாவங்களுக்கு தௌபா செய்துவிட்டு வர அவகாசம் கேட்க முடியுமானால் தாமதிப்போம்.